வணக்கம். ஒரு விஷயத்தை செய்யணும்னு நீங்க ஒரு முடிவெடுக்கிறீங்க இல்லையா? அந்த முடிவுக்கும் அதை செஞ்சு முடிக்கிற மன உறுதிக்கு நடுவுல ஒரு பயங்கரமான சயின்ஸ் இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? இன்னைக்கு நம்மளோட மன உறுதிக்குள்ள மறைஞ்சிருக்கிற அந்த எலக்ட்ரிசிட்டி பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அது எப்படி நம்ம உள்ள இருக்கிற ஆன்ம சக்தியை தட்டி எழுப்பி நடக்காததையும் நடத்தி காட்டுதுன்னு வாங்க சேர்ந்து பார்க்கலாம். யோசிச்சு பாருங்க, உங்களோட மன உறுதிங்கிறத சும்மா ஒரு செகண்ட்ல வந்து போற எண்ணமா, இல்ல இந்த பிரபஞ்சத்தையே அசைக்கிற அளவுக்கு ஒரு பெரிய சக்தியா? இந்த ஒரு கேள்விக்குள்ளதாங்க நாம தேடுற எல்லா பதில்களும் ஒளிஞ்சிருக்கு. வாங்க இந்த ரகசியத்தை உடைப்போம். முதல்ல நம்ம உள்ள இருக்கிற பிரபஞ்ச சக்தி. நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளயும் ஒரு மிகப்பெரிய சக்தி சும்மா தூங்கிட்டு இருக்கு. அது நம்ம இன்னும் பயன்படுத்தாத, அளவே பார்க்க முடியாத ஒரு ஆற்றல். நம்ம முன்னோர்கள் இத ஆன்ம சக்தின்னு சொன்னாங்க. இது வெறும் நம்பிக்கை கிடையாது, இது நம்ம இன்னும் திறக்காத ஒரு புதையல்.
நாம பொதுவா பணம், புகழ், சொத்து இதெல்லாம் தான் பெரிய பொக்கிஷம்னு நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா உண்மையான பொக்கிஷம் அது இல்லவே இல்ல. அது நமக்குள்ளேயே இருக்கிற அந்த ஆன்மீக சக்தி, நம்ம ஆத்ம சக்தி. இதுதான் உண்மையான செல்வம். ஆனா நம்மள பல பேர் இந்த புதையல் நம்மகிட்ட இருக்கிறத உணராமலேயே வாழ்க்கைய முடிச்சிடுறோம்.
சரி, இவ்ளோ பெரிய சக்தி நமக்குள்ளேயே தூங்கிட்டு இருக்குன்னா அதை எப்படி எழுப்புறது? இந்த நம்பவே முடியாத உள் ஆற்றல நாம எப்படி நம்ம கண்ட்ரோலுக்கு கொண்டு வர்றது? அதுக்கான சாவி எங்கதான் இருக்கு?
ரெண்டாவதா, ஆன்ம சக்தியோட திறவுகோல். அந்த கேள்விக்கான பதில் ரொம்ப சிம்பிள், ஆனா ரொம்ப பவர்ஃபுல். அந்த புதையல் பெட்டிய திறக்க ஒரு மாஸ்டர் கீ இருக்கு. அது என்னன்னு தெரிஞ்சுக்க நீங்க ரெடியா இருக்கீங்களா?
அந்த மாஸ்டர் கீ தான் சங்கல்பம். சங்கல்பம்னா நான் இதை செய்ய போறேன்னு சும்மா சொல்றதில்ல. அது ஒரு லென்ஸ வச்சு சூரிய ஒளிய ஒரே இடத்துல குவிய வச்சா எப்படி பேப்பர் பத்திக்குமோ, அதே மாதிரி நம்ம மனசோட முழு சக்தியும் ஒரே பாயிண்ட்ல குவிக்கிற ஒரு பயங்கரமான உறுதிமொழி. இதுதாங்க நம்ம உள்ள இருக்கிற சக்திய தட்டி எழுப்புற அந்த சீக்ரெட்.
மூணாவதா ரெண்டு வைரஸ் சூத்திரங்கள். இப்போ இந்த உள் மின்சாரம் எப்படி ஒரு சயின்ஸ் ஃபார்முலா மாதிரி வேலை செய்யுதுன்னு விளக்குற ரெண்டு முக்கியமான வைரஸ் சூத்திரங்களை நம்ம பார்க்க போறோம். இது நம்மளோட புரிதலை அடுத்த லெவலுக்கு எடுத்துட்டு போகும்.
மொத வைரஸ் சூத்திரம் என்ன சொல்லுதுன்னா, நமக்குள்ள இருக்கிற அந்த சக்திக்கும் அதை திறக்கிற சாவிக்கும் என்ன சம்பந்தம்னு விளக்குது. அதாவது அந்த புதையலுக்கும் அதோட சாவிக்கும் என்ன கனெக்ஷன்னு பார்க்கலாமா?
சூத்திரம் 1. மனிதனுக்குள் ஆன்மீக சக்தியின் களஞ்சியம் உள்ளது. அதன் மிகப்பெரிய திறவுகோல் சங்கல்பமாகும். சிம்பிளா சொல்லணும்னா, அந்த புதையல் பெட்டி உங்ககிட்ட தான் இருக்கு. அதோட சாவியும் உங்க கையில தான் இருக்கு. அந்த சாவி தான் உங்களோட அசைக்க முடியாத மன உறுதி. இப்போ ரெண்டாவது வைரஸ் சூத்திரம். இது நம்ம கண்ணுக்கு தெரியாத எண்ணங்களுக்கும் நம்ம உடம்புக்கும் நடுவுல இருக்கிற ஒரு ஆச்சரியமான எலக்ட்ரிக் கனெக்ஷனை பத்தி சொல்லுது.
சூத்திரம் 2. நமது மனமும் உடலும் ஒரு கண்ணுக்கு தெரியாத மின்சார கம்பியால் இணைக்கப்பட்டுள்ளன. மனதின் ஒவ்வொரு அலையும் உடலில் ஒரு சலசலப்பை உருவாக்குகிறது. நீங்க டென்ஷனா இருக்கும்போது உங்க ஹார்ட் வேகமா துடிக்கிறது கவனிச்சிருக்கீங்களா? அதுக்கு காரணம் இந்த எலக்ட்ரிக் கனெக்ஷன் தான். உங்க ஒவ்வொரு எண்ணமும் உங்க உடம்புல ஒரு உடனடி ரியாக்ஷனை உருவாக்குது.
இந்த ப்ராசஸ் எப்படி ஒரு செகண்ட்ல நடக்குதுன்னு பாருங்க. முதல்ல உங்க மனசுல ஒரு எண்ணம் உருவாகுது. ரெண்டாவதா அந்த எண்ணம் ஒரு மன அலையை உருவாக்குது. மூணாவதா இந்த எலக்ட்ரிக் அலை கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ள உடம்பு முழுக்க பரவுது. கடைசியா உங்க உடம்புல ஒரு நிஜமான ரியாக்ஷன் நடக்குது. இதுதான் எண்ணம் செயலா மாறுறதோட சயின்ஸ்.
நாலாவதா மனித மின்சாரத்தை விழித்தெழச் செய்தல். சரி, இந்த சக்தி எப்படி வேலை செய்யுதுன்னு புரிஞ்சுக்கிட்டோம். ஆனா இதோட உண்மையான நோக்கம் என்ன? நம்ம வாழ்க்கையில இதோட பங்கு என்ன? இதத்தான் நாம மனித மின்சாரத்தை தட்டி எழுப்புறதுன்னு சொல்றோம்.
நம்ம வாழ்க்கை பாதையில ரெண்டு சாய்ஸ் இருக்கு. ஒன்னு, சொத்து சுகம்னு வெளிய இருக்கிற விஷயங்களை துரத்திட்டு போறது. ஆனா அது ஒரு கட்டத்துக்கு மேல திருப்தியை தராது. உண்மையான நோக்கம் அதையும் தாண்டி வேற ஒரு இடத்துல இருக்கு.
இங்க பாருங்க, ரெண்டு விதமான வாழ்க்கை இருக்கு. ஒன்னு ஆசைகளை துரத்தி ஓடிக்கிட்டே இருக்கிற வாழ்க்கை. இன்னொன்னு அமைதியா தனக்குள்ள இருக்கிற சக்திய உணர்ந்து அதை தட்டி எழுப்புற வாழ்க்கை. இந்த ரெண்டுல எது உண்மையான சந்தோஷத்தை தரும்னு நீங்களே சொல்லுங்க.
அப்போ நம்மளோட உண்மையான இலக்குங்கிறது வெளியே எதையோ அடையறதில்ல, நமக்குள்ளேயே இருக்கிற அந்த மானவீய மின்சாரத்தை முழுசா விழிப்படைய செய்யறதுதான். இந்த நிலைய அடையறதுதான் இந்த ஆன்மீக பயணத்தோட உச்சகட்டம்.
சரி, கடைசி பகுதிக்கு வந்தாச்சு. உங்க உள் சக்திய பயன்படுத்துங்க. இதுவரைக்கும் நம்ம பார்த்த விஷயங்களை வச்சு இந்த சக்திய எப்படி நம்ம வாழ்க்கையில பயன்படுத்துறதுன்னு பார்க்கலாம். ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த சக்தி உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. அதை எப்படி வெளியே கொண்டு வருதுங்கிறது மட்டும்தான் இப்போ கேள்வி.
நம்ம இவ்ளோ நேரம் பேசின இந்த ஆழமான உண்மைகள் எல்லாமே யுக்ரிஷி பண்டித் ஸ்ரீராம் சர்மா ஆச்சாரியா அவர்கள் எழுதின மானவிய வித்யுத் கே சமத்கார், அதாவது மனித மின்சாரத்தின் அற்புதங்கள்ங்கிற பிரபலமான ஹிந்தி புத்தகத்தோட சாரம்தான். இந்த கருத்துக்களோட ஆணிவேர் அங்கேதான் இருக்கு.
அப்போ இந்த முழு விளக்கத்திலிருந்து நீங்க எடுத்துட்டு போக வேண்டிய ஒரே ஒரு முக்கியமான விஷயம் இதுதான். உங்க கவனம் சிதறாத உறுதியான சங்கல்பம்ங்கிறது ஒரு கற்பனை கிடையாது. அது இந்த பிரபஞ்சத்துல மாற்றத்தை உருவாக்கக்கூடிய ஒரு நிஜமான உறுதியான சக்தி. அது வெறும் எண்ணம் இல்ல, அது ஒரு எனர்ஜி.
இப்போ இந்த மிகப்பெரிய சக்தியோட ரகசியம் உங்களுக்கு தெரிஞ்சிடுச்சு. அதனால இந்த கேள்வி உங்களுக்கானது. உங்க உள்ள இருக்கிற இந்த மின்சாரத்தை நீங்க எப்படி, எதுக்காக ஆக்டிவேட் பண்ண போறீங்க? உங்க வாழ்க்கையில எந்த மாற்றத்தை உருவாக்க உங்களோட சங்கல்பத்தை நீங்க பயன்படுத்த போறீங்க? பதில் உங்ககிட்ட தான் இருக்கு. யோசிங்க.